நாம் முகம் பார்க்கக்கூடிய கண்ணாடி ரொம்ப அழுக்காக இருந்தது அப்படின்னா கொஞ்சமாக டீ தூள் எடுத்துக்கோங்க. அதை கண்ணாடி மேலே போட்டு லேசாக நம்ம தொடச்சாலே போதும், அந்த அழுக்கெல்லாம் நீங்கி கண்ணாடி ரொம்ப பளபளப்பாக இருக்கும். சில துணிகளை நம்ம தண்ணீரில் போட்ட உடனே அந்த துணிகள் சாயம் போக ஆரம்பிச்சிரும். இப்படி சாயம் போவதை தடுப்பதற்கு தண்ணீரில் நம்ம கொஞ்சம் உப்பை போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த துணிகளை போட்டு நம்ம துவைச்சோம் அப்படின்னா அந்த துணிகள் சாயம் போகாது. சில பிளாஸ்டிக் பொருட்களில் கெட்ட வாடை இருந்துச்சு அப்படின்னா அதை நம்ம உப்பு நீரில் கழுவிடணும். அப்படி கழுவுனா அந்த வாடை இருக்காது. தரையை துடைக்கும் போது நீரில் 2 சொட்டுக்கள் மண்ணெண்ணெயை நம்ம சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா பூச்சி புழுக்கள் அண்டாது, தரையில் உள்ள கரைகளும் நீங்கிவிடும். வெள்ளி பாத்திரங்களை பால் கொண்டு துலக்கினால் அது பளபளப்பாகும். கற்பூரத்தை பொடி செய்து தேங்காய் எண்ணெயில் கரைத்து ப்ரஷ்ஷில் எடுத்து மேஜை, நாற்காலி, அலமாரி போன்ற மரச்சாமான்கள் மீது தடவினால் பூச்சி அரிப்பை நாம் தடுக்கலாம். சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது தண்ணீருக்கு பதிலாக நாம் இளநீரை சேர்த்தால் சப்பாத்தி நல்ல மிருதுவாக இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். தங்க நகைகளுக்கு நாம் அடிக்கடி பாலிஷ் போடக்கூடாது. காப்பி, தேநீர் கரையை போக்க அந்த இடத்தை சோப்பு கரைத்த நீரில் கழுவி பின்பு உப்பு நீரில் நனைத்தால் கரை காணாமல் போய்விடும். துருப்பிடித்த அருவாள்மனை, கத்தி இவற்றின் மீது ஒரு வெங்காயத்தை நறுக்கி தேய்த்தால் துரு நீங்கி பளிச்சென்று ஆகும். உங்கள் வீட்டில் சோபாவில் கீறல் விழுந்து விட்டதா? அதே நிறமுள்ள லிப்ஸ்டிக்கை வாங்குங்க. அந்த கீறல் மீது நன்றாக தேய்க்கணும். அப்புறம் அதை ஒரு துணியால் நல்லா தொடச்சி எடுத்துடணும். கீறல் மறைந்து போகும். மிக்சி பிளேடை உங்களால் கலற்ற முடியலையா? பிளேடு மூழ்கும் அளவுக்கு நல்ல வெந்நீரை ஊற்றுங்க. சற்று நேரம் கழித்து வெந்நீரை கொட்டிவிட்டு நாம் எளிதாக அந்த பிளேடை கழட்டி விடலாம். மைக்ரோ அவனை நீங்கள் சுத்தப்படுத்த போகிறீங்களா? அப்போ இதை கவனமாக கேளுங்க. ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் ஒரு மூடி எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சி மைக்ரோ அவனை 2 நிமிடங்கள் ஓட வைத்தால் போதும். பிசுக்குத்தன்மையை நீராவி எடுத்துவிடும். பின்பு ஒரு சுத்தமான ஈரத்துணினால் நம்ம துடைக்கணும். கண்டிப்பாக நம்ம க்ளீனிங் ஆசிட் உபயோகிக்கக்கூடாது. கருணைக்கிழங்கு, சேனைக்கிழங்கு போன்றவற்றை சமைக்கும்போது கொய்யா இலைகளை சேர்த்து பரிமாறலாம். கொய்யா இலைகள் அரிப்புத்தன்மையை இழுத்து கொள்ளும்.
புளிக்கரைசல் மீந்து விட்டால் உப்பு சேர்த்து வைத்தால் மறுநாள் நாம் பயன்படுத்தலாம். ஷூ பாலிஷ் போட்ட பிறகு ஷூக்களை 15 நிமிடம் சூரிய ஒளியில் வைத்திருந்து பிறகு ப்ரஷ்ஷால் தேய்த்தால் ஷூவின் பளபளப்பு அதிகமாகும். கண்ணாடி பாத்திரங்களை கழுவிய பின் துணியால் துடைக்காமல் ஃபேன் கீழே வைத்து காய விட்டு பிளாஸ்டிக் கவரில் சுற்றி வைத்தால் எப்பொழுதும் அவை பளபளப்பாகவே இருக்கும். மழை பனிக்காலங்களில் தோல் பொருட்கள் மற்றும் மரப்பொருட்களில் பூஞ்சை காளான் படிந்து துடைக்காவிட்டால் புள்ளி புள்ளியாக கரையாகிவிடும். இதை தவிர்க்க காய்ந்த துணியால் அழுத்தி துடைத்து வாஸ்லின் அல்லது தேங்காய் எண்ணெய் தேய்த்து வைத்தால் பூஞ்சை காளான் பூக்காது. பன்னீர் தயாரித்து மீந்த அந்த பால் நீரில் அழுக்கான கொலுசு ஸ்பூன்களை 2 மணி நேரம் ஊற வைத்து பிறகு ப்ரஷ்ஷால் நன்றாக தேய்த்து கழுவினால் புதுசு போல பளிச்சிடும். நீங்கள் குக்கரை உப்பு தண்ணீரில் கழுவாதீங்க. ஏன்னா குக்கரின் அடிபாகத்தில் உப்பு படிந்தால் வெப்பம் எளிதில் கடத்தப்படாது. கடைகளில் பரிசாக தரும் பர்ஸ் மற்றும் கைப்பைகளில் உள்ள விளம்பர வாசகங்களை நீங்கள் அகற்ற நினைக்கிறீர்களா? நெயில் பாலிஷ் ரிமூவரை பஞ்சில் நனைத்து தேய்த்தால் எழுத்துக்கள் மறைந்துவிடும். தோசைக்கல் பிசுபிசுப்பாக இருக்கிறதா? சூடான தோசைக்கல்லில் கொஞ்சம் புளித்த தயிரும் உப்பும் போட்டு தேய்த்தால் பிசுக்கு நீங்கி பளபளப்பாகும். டால்டா விட்டு ரவாவை நன்றாக வறுத்து காய்ச்சிய பாலில் ஊற வைத்து அடுப்பிலேற்றி சர்க்கரை பாகு சேர்த்து கேசரி கிளறினால் கேசரி மிகவும் சுவையாக இருக்கும். டால்டாவும் அதிகம் செலவாகாது. அடை நன்கு மொறுமொறுப்பாக இருக்க விரும்பினால் பாசிப்பருப்பை அதிகமாக சேர்க்க வேண்டும். முத்து நகைகளை பாதுகாக்க இதோ சில டிப்ஸ் உங்களுக்காக. முத்து நகைகளை அணிந்து கொள்ளும் பொழுது ஸ்ப்ரே, பெர்ஃப்யூம் போன்றவற்றை பயன்படுத்தக்கூடாது. முத்துக்களை வெந்நீரில் கழுவக்கூடாது. துடைக்கும் பொழுது ஒன்றுடன் ஒன்று உரசாமல் பார்த்து கொள்ள வேண்டும். முத்து நகைகளை மற்ற நகைகளுடன் சேர்த்து வைக்கக்கூடாது, தனியாக வைக்க வேண்டும். முத்து நகைகளை ஒவ்வொரு முறையும் அணிந்த பிறகு மென்மையான பட்டு துணியால் துடைத்து வைக்க வேண்டும். நீங்கள் மெஹந்தி போட போகிறீங்களா? இதோ உங்களுக்காக சில டிப்ஸ்.
மெஹந்தி போடுவதற்கு முன் அந்த இடத்தில் ஆயில் பூசிவிட்டு போட வேண்டும். காயும் வரை காத்திருந்து எரியும் மெழுகுவர்த்தி மேல் கையை காட்டி சூடாக்கினால் அல்லது கொதிக்கும் நீரில் கையை காட்டி ஆவி பிடித்தால் மெஹந்தி நன்றாக பிடிக்கும். முக்கால்வாசி மெஹந்தி உலர்ந்த பிறகு சிறிது சர்க்கரை மற்றும் எலுமிச்சை சாறு கலந்த பஞ்சை நனைத்து மெஹந்தி மேல் ஒற்றி எடுத்தால் அடர் சிவப்பு கலந்த பிரவுன் கலர் கிடைக்கும். மருதாணி இலைகளுடன் வெண்டைக்காயை சேர்த்து அரைத்து நகங்களில் வைத்தால் எளிதில் உதிராது, கூடுதல் சிவப்பு நிறம் கிடைக்கும். ஞாபக மறதியால் அவதிப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. முதியவர்கள் மட்டுமின்றி இளம் வயதினரும் இந்த பிரச்சனையை எதிர்கொள்கிறார்கள். சில எளிய நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலமாக ஞாபக மறதியை கட்டுப்படுத்தலாம். தியானத்திற்கும் ஞாபக மறதிக்கும் நிறைய தொடர்பு உள்ளது. தினமும் 10 நிமிடங்கள் தியானம் செய்து வந்தால் மனநலத்துக்கு மட்டுமல்லாமல் ஞாபக மறதியின் பிரச்சனையின் வீரியத்தை குறைக்கவும் முடியும். குறிப்பாக நினைவுத்திறனையும் நாம் அதிகரிக்கலாம், மனநிலையையும் நாம் மேம்படுத்தலாம். மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தும் பயிற்சிகளை செய்வதன் மூலமாக அதன் செயல்திறனை நாம் அதிகரிக்க செய்யலாம். பொதுவாக எந்த வேலையை செய்வதாக இருந்தாலும் வலது கையைத்தான் நாம் அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதற்கு மாறாக இடது கையை பயன்படுத்தலாம். அதன் மூலம் மூளையின் செயல்திறன் மேம்படும், ஞாபக மறதியின் வீரியம் குறையும். இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்வதன் மூலம் மூளை சிறப்பாக செயல்படும். எனவே மூளைக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும் பயிற்சிகளை நாம் செய்ய வேண்டும். யோகாசனங்களும் நல்ல பலனை தரும். அவை இரத்த ஓட்டத்தை அதிகரிக்க செய்யும், நினைவுத்திறனை மேம்படுத்தும். உணவு கட்டுப்பாடும் மிக அவசியமானது. சரியான உணவு பழக்கத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். அதுவும் நினைவாற்றல் திறனை அதிகரிக்க உதவும். புரோக்கோல், அக்ரூட், பருப்புகள், பூசணி விதைகள், மீன் போன்றவற்றை நாம் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் மன அழுத்தம் தவிர்க்க முடியாத தொற்று வியாதியாக பலரையும் ஆட்டிக்கொண்டிருக்கிறது. மன அழுத்தத்தின் போது உட்கொள்ளும் உணவு தேர்வில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். இல்லாவிட்டால் உணவும் மன அழுத்தத்தை கூடுதலாக தூண்டி பாதிப்பை அதிகரிக்க செய்யும். மன அழுத்தத்தில் இருக்கும்போது பெரி வகை பழங்களை உட்கொள்ளலாம். அவை ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்தவை.